மணியாக கோர்க்கப்படுகின்ற செய்யுள் அமைப்பு ஆசிரிய விருத்தம். கலிவந்து அமுதூறி கல்மனத்தை எல்லாம் கசியும்படி செய்து கண்டு அறிவாரில்லா. வெளிவந்து அடியேன் மனம் புகுந்தது என்றால் வார்சடையும் வெந்நீரும் செவ்வானம் என்ன? அடியேன் மனம் புகுந்தது என்றால் வார்சடையும் வெந்நீரும் செவ்வானும் என்ன? ஒளிவந்த பொன்னிறமும் தொல் நடமும் காட்டும் உடையான் உயர்த்தில்லை அம்பலம் ஒன்று அல்லால். உயர்த்தில்லை அம்பலம் ஒன்று அல்லால். எளிவந்து இனி பிறர்வால் சென்று அவர்க்கு பொய்க்கொண்டு இடைமடைந்த புன்மொழியாள் இச்சை உரையாமே, இச்சை உரையாமே.